ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு, பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. உலகோரை ஞான வழி வழி நடத்தி உண்மை நிறைந்த ஞானவான்கள் படை உருவாக உலகமெல்லாம் ஞான சபை நிறுவி இந்த கலியில் உண்மை ஞானம் அருளுகின்ற குருராஜனே, அரசனே, அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. வரமென சோபகிருது சேல் திங்கள் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வல்லமை கூடிட அரங்கனுக்கு யானும் உரைப்பேன். உரைக்கவே அரங்கனுக்கு சக்தியூட்டி உண்மைப்பட சுப்பிரமணியர் யானும் குறைவின்றி காத்து வருதல் காண குரு அரங்கன் உண்ணும் உணவு அனைத்தும் தவ உணவாக மாற்றி நிறைவாக சக்தி அருளி வருகின்றேன். நிலமதனில் அரங்கனுக்கு கரம் கால் தேகம் முழுக்க சுப்பிரமணியர் யானும் நிலைத்தன்மைக்கு உண்டான பேராற்றல் வழங்கி பரிபூரணமாய் காத்து வருகின்றேன். அரங்கனுக்கு நிகழும் அஜீரணம் பிறவகை அனைத்து சிக்கலையும் போக்கி காப்பு தருவேன். வரமென சூட்சம சக்தி ஊட்டி அரங்கனுக்கு வாசியையும் வழிநடத்தி ஆறுமுகன் யான் உள்ளிருந்து இயக்க அரங்கன் வழி வருகின்ற சொல் செயல் அத்தனையும் வேதமாகி அகிலத்தை பாதுகாக்க கூடும். வரமென அரங்கனிடம் கரம்பட தீட்சை பெற்ற மக்கள் எல்லாம் வாசி வசம் சித்தியாகி இந்த கலியில் வருங்காலம் அவர்களும் அரங்கன் தேடலில் ஞானிகளாகி ஆக்கமுடன் உலக மாற்றத்தில் பெரும் பங்கு கொண்டு அகிலத்தையே மாற்றும் மகா சக்திகளாக மகா சக்திகளாக உருவெடுக்க நேரும். ஆற்றல் பட இந்த மாற்றத்தை ஆறுமுகன் யான் அரங்கனை கொண்டு நடத்துவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.